Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அறிவியல் சித்தர் டாக்டர் அன்பு கணபதி அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. ஆரோக்கியம் சார்ந்து நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை சந்தேகங்களுக்கான விளக்கமும் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேம்மா.
Okay.
Thank you.
ஆரோக்கியம் சார்ந்த நிறைய குறிப்புகள் எங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கீங்க சித்தர்கள் சொன்ன முறையில. அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, நிறைய சம்பாதிக்கிறாங்க, கை நிறைய சம்பாதிச்சாலும் அதுல பாதி பணம் நம்ம செலவு பண்றது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு தான். தொடர்ந்து உடல்நிலை சரியில்லாம போறது, நிறைய நோய்கள் நமக்கு ஏற்படுறது, இந்த மாதிரி தொடர்ந்து பாதிப்புகள் நம்ம எல்லார்கிட்டயுமே பார்க்க முடியுது, குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும். இந்த நோய் இல்லாம வாழறது அப்படிங்கிறது சாத்தியமான ஒரு விஷயம் தானா? அதற்கு சித்தர்கள் என்ன மாதிரியான வாழ்வியல் முறைகளை சொல்லியிருக்காங்க?
சித்தர்கள் நோயின்றி 120 வருடம் வாழ்வதற்கு வழி சொல்லியிருக்கிறார். நான் 120 வருஷம் வாழ்ந்து என்ன பண்ண போறேன் அப்படின்னு கேட்குற கேள்வி நிறைய பேர் உண்டு.
<laughs>
அதெல்லாம் யாருன்னா தன் கையால் ஆகாத்தன்மையை வெளிப்படுத்துகிற விதம் அது. அதை பின்பற்றுவதற்கு தயாராக இல்லை, ஏன்னா எனக்கு அது தேவையில்லை அப்படின்னு சொல்றது. சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படிங்கிற மாதிரி. அப்படி சொல்கிற யாராவது ஒருத்தர் இன்னைக்கு இறந்து போன்னு சொன்னால் இறப்பானா பாருங்க. எவ்வளவு நேசிக்கிற எவ்வளவு நெருக்கமான உறவு இழந்தாலும் அவர்களோடு இறந்து போகிறவர்கள் யாராவது இருக்காங்களா? இப்போ எல்லாரும் வாழணும்னு தான் ஆசைப்படுறோம். அப்போது நெடுநாள் வாழ்வது சும்மா ஆஸ்பத்திரியில் கோமாவில் 10 வருஷம் படுத்துட்டு கிடக்கிறது, கை கால் நடக்க முடியாமல் மருத்துவமனையில் வீல் சேரில் 4 வருஷம், அது அல்ல. நோயே இல்லாமல் 100ஐயும் கடந்து ஒரு 120 வருஷம் ஏன் சொல்கிறேன்னாமா, சித்தர்கள் அதை ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காங்க.
இது சாத்தியமா சார்?
சாத்தியம். ஏன் சாத்தியம் இல்லைன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இல்ல, இன்னைக்கெல்லாம் வந்து நம்ம ஒரு 50 60 தாண்டறதே பெரிய சாதனையா இருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில. சோ அதனாலதான் இந்த 100 வயது அப்படிங்கறதெல்லாம் நம்ம ரொம்ப ரேரா தான் எங்கேயாவது ஒருத்தவங்க தான் பார்க்க முடியுது.
இப்போ என்னுடைய ஜெனரேஷன் இருக்கு இல்லைங்களா, எனக்கு முந்தைய ஜெனரேஷன் 100 வருஷம் வாழ்ந்தவங்க நிறைய பேர். அதுக்கு முந்தைய ஜெனரேஷனில் 100 வருடம் என்ன 120 வருஷம் வாழ்ந்தவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க.
ம்
ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்க. என்னுடைய தாத்தாவினுடைய தாய் 106 வருஷம் இருந்தாங்க. நான் அவங்கள கிராமம் கோலை பிடிச்சி தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போவேன். அங்கேருந்து திரும்ப கூட்டு வந்து வீட்டில் விடுவேன். 106 வயசு.
ம்
அவங்கள கேட்டால் அவங்க சொன்ன செய்தி, அவங்களுடைய மூதாதையர்கள் தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் உயிரே போகாதான், முதுமையாயிட்டு தளர்ந்து போயிட்டு படுக்கையாக இருப்பாங்க, ஆனால் உயிர் போகாது. அப்போ என்ன பண்ணுவாங்களா, கொண்டு போய் முதுமக்கள் தாழி என்று சொல்லுகிற அந்த அந்த கிராமத்தில் சொல்ற மரமரக்கா சால்னு சொல்லுவாங்க. அது அதுக்குள்ளே கொண்டு போய் ரொம்ப எலும்பெல்லாம் ஒண்டி போய் அப்படி கூனி குறுகி இருக்கும்.
ம் ம்
கடைசியாக ஊரெல்லாம் சேர்ந்து விழா மாதிரி திருவிழா மாதிரி பண்ணி அதுக்குள்ளே கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கு அகத்திக்கீரையை சமைச்சு வைப்பாங்க. சோறு அகத்திக்கீரைலாம் வச்சுட்டு ஒரு விளக்கை ஏற்றி உள்ளே வச்சுட்டு அதை மூடிடுவாங்களாம்.
ம். சோ அவங்களுக்கு இறப்பே கிடையாது.
பார்த்தா உயிரே போகாதான் எளிதில்.
சித்தர்கள் என்ன மாதிரியான உணவு முறைகளோ இல்ல மருந்துகளோ என்ன கொடுத்திருக்காங்க? ஏன்னா இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாம் சொல்றாங்க, இத்தனை வயசு வாழணும்னா அப்படி என்ன மருந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுதான்.
ஆமாங்க, இது ஒரு பெரிய பிளாக்மெயிலிங்.
<laughs>
என்னன்னா நம்ம மக்கள் எல்லாம் கேட்கறது, நெடுநாள் வாழணும்னா அதுக்கு என்ன மருந்து, எத்தனை கோடி இருந்தாலும் கொடுங்க அதை வாங்கிக்கிறங்கிறானே தவிர சித்தர்கள் அப்படி நினைக்கல.
ஆமா. ம்.
பாமரனும் ஏழையும் பணக்காரனும் படித்தவனும் படிக்காதவனும் யாராக இருந்தாலும் பின்பற்றினால் 120 வயசு கூட வாழ முடியும் என்கின்ற நெறிமுறையை சித்தர்கள் பொதுவாக மக்களுக்கு சொன்னார்கள்.
ம்.
வசதி உள்ளவங்க மட்டும் வாங்கி சாப்பிட்றதுக்காக சொல்லவில்லை. அதுதான் சித்தர்களுடைய நெறி. அந்த சித்தர்கள் என்ன எழுதுகிறார்கள்? நோய் அணுகா விதி அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டு தேரையர் நிறைய பாடல்கள் எழுதுகிறார். அப்போ நோயை அணுகாம இருக்கிறதுக்கு என்ன பண்றது? அதுக்காக நோயே வராதான்னு சொல்ல முடியாது. இப்போ எத்தனையோ தொற்று நோய்கள் வருகின்றன, சளி பிடிக்கிறது, காய்ச்சல் வருகிறது.
ம்.
வந்தாலும் அதிலிருந்து எப்படி விடுபட்டு ஆரோக்கியமாக வாழ்வது ஒன்று. ரெண்டாவது, அடிக்கடி நோய்வாய்ப்படாமல், அடிக்கடி நோய்வாய்ப்பட்டாலே என்ன ஆகும்? உடல்ல இருக்கிற எதிர்ப்பாற்றல் குறைந்து உடல் பலகீனம் ஆகும். அப்போ நோய் வராமலேயே ஆனந்தமாக வாழ்வதற்கு என்ன செய்வது?
ம்.
பொதுவாக இது எல்லாரும் ஆசைப்படுவோம் இல்லை?
ம்.
உடனே இவருக்கு நோயா வராதா, இவருக்கு தலைவலி கூட வராதா? தலைவலியே எனக்கு வந்ததே கிடையாது.
<laughs>
தலைவலி வராது. ஏன் வருது தலைவலி? தலையில போட்டு கண்டதை குழப்பிட்டு இருந்தால் தான் தலைவலி வரும்.
ம்.
அப்போ சித்தர்கள் என்ன சொன்னார்கள்? வாழ்வியலை சரி பண்ணிக்கடா, உன்னுடைய ஆயுள் நீண்டடும். சித்தர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? நம்முடைய உடலினுடைய நலமும் உடலினுடைய பலமும் கிரகங்களினால் கணிக்கப்படுகிறது. இப்போ இதை ஒத்துக்க மாட்டாங்க. அஸ்ட்ராலஜி எல்லாம் பொய், அதெல்லாம் ஜோதிடமெல்லாம் பொய்ன்னு சொல்லுவாங்க. சோதனை மெய்யா பொய்யான்னு நான் சொல்ல வரல. நான் கிரகங்களுடைய தாக்கம் நம்முடைய உடலில் இருக்கிறது என்பதை நான் அறிவியல் ரீதியாக சொல்ல முடியும். இப்போ உதாரணமாக பாருங்களேன், பௌர்ணமி கடல் இருக்க அலை என்ன பண்ணுது? பேரலையாக மாறுகிறது.
ம்.
அமாவாசையில அலை குறைகிறது.
ம்.
இன்னும் கிராமத்தில் சொல்றதெல்லாம் நீங்கள் சில பேர் கேட்டிருப்பீங்க, பௌர்ணமிடா அவன் அப்படிதான் இருப்பான் அப்படின்னு இல்லையா?
ஆமா.
சிலருக்கு சரும நோய்கள் அமாவாசை சமயத்தில் பௌர்ணமி சமயத்தில் கூடவும் குறையவும் செய்யும்.
ஆ.
அதையும் பார்த்துருக்கோம்.
ம்.
ஏன் இப்போ இன்னொரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்ன எல்லாருக்கும் புரியும். ஹனி மூன்னு சொல்கிறோம், ஹனி ஸ்டார்னு சொல்லக்கூடாதா?
<laughs> ஆமா.
அப்போ ஹனி மூன், அந்த நிலவு ஆண் பெண் இருபாலருக்கும் சேர்ந்து இருக்கிற ஒரு நிகழ்வுக்கு தூண்டுதலை கொடுக்கும். பாருங்க, இதெல்லாம் ஆராய்ந்து இருக்கிறார்கள். ஆராயாம சும்மா அவங்க சொல்லிடல. Full moon day, new moon day, once in a blue moon ஆங்கிலத்திலும் இருக்கிறது.
ம்.
அப்போ நிலவு எப்படி வந்து அதனுடைய தாக்கம் நமக்கு தெரியுது, இது பலது தெரியறதில்லை. சூரியன் எழுகிற போது என்ன மாற்றம் வருகிறது நம்முடைய மூளையில, சிந்தனையில. சூரியன் மறைகிற போது என்ன மாற்றம் வருகிறது? சூரியன் எழுகிற போது விழிப்பு தானே வருகிறது. சூரியன் மறைந்த சிறிது நேரத்தில் உறக்கம் தானே வருகிறது. அப்போ சூரியனுடைய சுழற்சி நம்முடைய மனதிலே உறக்கத்தையும் விழிப்பையும் தூண்டுகிறது. இது கண்ணுக்கு தெரியாத பல கிரகங்களும் அதனுடைய தாக்கத்தினாலே பல மாற்றங்களை உண்டாக்குகின்றன. இப்போ சுக்கிரன் இருக்கிறது, ஒரு சுக்கிர திசை அடிக்கிறதான்னு சொல்றோம். சுக்கிரன் காமத்துக்கு அதிபதி. இப்போ சனி திசை, சனி கிரகம் இருக்கிறது, சனி மருத்துவத்துக்கு அதிபதி, புதன் கணிதத்துக்கு அதிபதி. இப்படியெல்லாம் கணக்கிட்டு பார்த்து சொல்லி இருக்கிறார்.
ம். ம்.
இப்போ இந்த கிரகங்கள் எல்லாம் அவருடைய தாக்கத்தினாலே நம்முடைய ஆயுளை நிர்ணயித்து இருக்கின்றன என்பது ஒரு சித்தர்களுடைய ஒரு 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 கணிப்பு. சித்தர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள்? ரொம்ப சிம்பிள். காசு போட்டு வாங்கி இந்த மருந்தை சாப்பிடுன்னு சொல்லலை, மாறாக நீ சாப்பிடுவதே இப்படி சாப்பிடுன்னு சொன்னாங்க. எதை சாப்பிடுன்னு சொன்னாங்க, எப்படி சாப்பிடுன்னு சொன்னாங்க. இப்போ உதாரணமாக உணவை சொல்றேன் இப்போ நான், அப்புறம் மற்றதெல்லாம் தனித்தனி சாப்டர்ல பார்த்துக்கலாம்.
ம்.
முதல்ல உணவு.
ம்.
நாம பிள்ளைகளுக்கு உணவு எப்படி சாப்பிட்றது, சரியா சாப்பிடுவது என்பதை சொல்லிக் கொடுக்காததாலும் பரவாயில்ல, தப்பா சாப்பிட சொல்லிக் கொடுக்குறோம்.
ம். இதுல சரி தவறு என்ன சார்?
என்னன்னாமா, பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைய அனுப்பணும், கொஞ்சம் முன்னே எழுந்து அதை மெல்ல சாப்பிட வைக்கலாம்.
ம்.
அவசர அவசரம் வேன் வந்துடும் வேன் வந்துடும் போட்டு வாயில துருத்து முழுங்கு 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 இப்படித்தான் சாப்பிட்றதுன்னு அது கற்றுக்குது.
ம்.
உணவை சாப்பிடுவதிலேயே நம்முடைய ஆயுள் நீளும். சித்தர்கள் சொன்னது அதான். சாப்பிடுகிற முறையை சரியாக பின்பற்றினால் ஆயுள் நீளும். இந்த வள்ளுவ பெருந்தகை சொல்றான், மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு. உடம்புக்கு மருந்துன்னே ஒண்ணு வேணாம், மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு. எப்போ அருந்தியது, ஒரு வார்த்தை எடுத்து கையாளுறார், அற்றது போற்றி உணின் அருந்தியதுன்னு சொல்றார்.
ம்.
இப்போ அருந்துதல் என்கின்ற சொல்லு எதுக்கு வரும்னா, திரவ பொருள்களை உட்கொள்வதற்கு அருந்துதல்னு சொல்றோம்.
ம்.
பானம் அருந்தினான், மது அருந்தினான், இல்லையா?
ம். ம்.
இதெல்லாம் லிக்விடை சாப்பிடும்போது நாம அருந்துதல்னு சொல்ல பயன்படுத்துவோம்.
லிக்விட். ம்.
இப்போ வள்ளுவர் என்ன சொல்றாரு? மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது. அப்ப நாம லிக்விடாவை சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பிடுகிற உணவை வாயிலிட்டு நன்றாக மென்று அதை திரவமாக மாற்றி திரவம் போல அருந்து, அந்த ரகசியத்தை உள்ள வைக்கிறார்.
ம்.
அருந்தியது அற்று அது உடலுக்கு போற்றத்தக்க உணவு என்று அறிந்து அதை உண். அப்படின்னா என்ன அர்த்தம்? எது உடம்பு ஒத்துக்குதோ அதை சாப்பிடுன்னு சொல்றார். ஒத்துக்காத ஒதுக்கிடு. எல்லாருக்கும் எல்லா உணவும் ஒத்துக்கொள்ளாது. ஏன்னா பிறக்கிற போதே ஒருவன் வாத சரீரமாக இருக்கும், ஒருவன் பித்த சரீரமாக இருக்கும், ஒருவருக்கு கப சரீரமாக இருக்கும்.
ம். ம். ம்.
அதற்கு ஏற்றாற் போல எந்த உணவை அந்த உடல் ஏற்றுக்கொள்ளுகிறதோ அந்த உணவை தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், தவிர எல்லாத்தையும் எல்லாரும் சாப்பிட்றதுக்கு அல்ல. அப்போ உணவை நன்கு மென்று சாப்பிடுவது ஆயுளை அதிகப்படுத்தும்.
ம்.
இப்போ உணவை நன்கு மென்று சாப்பிடணும், நம்ம அடுத்த கேள்வி எத்தனை தடவை சாப்பிட்றது, எவ்வளவு நேரம் மென்று சாப்பிட்றது, அதற்கு நான் சாதாரணமாக பேசுகிற போது ஒன்று சொல்லுவேன், 50 தடவை மென்னுட்டு முழுங்குங்கன்னு சொல்லுவேன்.
ஒரு வாய் சாப்பாடு போட்டா 50 தடவை மெல்லணும்.
ஒரு வாய் சாப்பாடை வாயில் இட்டால், நல்லா சொன்னீங்க, அந்த உணவு விழுங்குவதற்கு முன்னாலே ஒரு 50 முறை வாயில் இட்டு நன்றாக மென்றால் அது நீராகிவிடும். இப்போ நாம் என்ன பண்ணுறோம், கன்வேயர் பெல்ட் மாதிரி போட்டுக்கிட்டே இருக்கிறோம் கண்டினியூஸாக. அது பாட்டுக்கு சாப்பிட்றோம், அடுத்து போடுறோம், அடுத்து போடுறோம். பாதி மென்றது, பாதி குழம்பானது, பாதி அரைகுறையாக மெல்லப்பட்டது, அப்படி சாப்பிட்றோம். நான் இன்னொன்று சொல்கிறேன், என்னுடைய மருத்துவமனையில் பல பிணியாளர்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, ஐயா நான் சாப்பிட்டது எனக்கு அப்படி அப்படியே வருது ஐயா, கேரட்டு கேரட்டாக வருது ஐயா, பட்டாணி பட்டாணியாக வருதான்னு எனக்கு ஒருத்தர் வந்து சொல்கிறாரு. அப்படின்னா அவர் எப்படி சாப்பிட்றாரு? வாயில போட்டு இப்படி ரைட்டுக்கு லெஃப்ட்டுக்கு தள்ளி சென்டரில் தட்டிடுறாரு, மெல்றதே கிடையாது. நமக்கு ஏன் வாய் பல்லோடு ஏன் இருக்கிறது? பல்லுலமா நிறைய மேடு பள்ளங்கள் இருக்கும். அந்த மேடு பள்ளங்களுக்கு இருக்கிற ஆற்றல் என்னன்னா, இறுக்கி இறுக்கி கடிக்காமலேயே அசைத்தாலே போதும் சாப்பாடு கூழாயிடும். இந்த கோருகேஷன்ஸ் பல்லுல இருக்கிற மேடு பள்ளங்கள் கத்தி மாதிரி வெட்டிடும் உணவை. இந்த உணவை நன்கு வாயிலிட்டு மென்று திரவமாக்கி சாப்பிடுங்கன்னா ஒரு 50 தடவை மென்று சாப்பிடுங்கன்னு ஒரு நம்பர் சொல்லி எல்லாத்துக்கும் நம்பர் கேட்பாங்க, எத்தனை தடவை எத்தனை தடவை. அதனால அது ஒரு கட்டாயமான ரூல் அல்ல 50 தடவை. உதாரணமாக சொல்றேன் பாருங்க, சில நார்ச்சத்துடைய காய்கறிகளை பீன்ஸ் இருக்குன்னு வச்சுங்க, அதை 50 தடவை மென்னீங்கன்னா கூழாகாது, 100 தடவை மெல்ல வேண்டியிருக்கும். சில காய்கறிகள் 50 தடவைக்கு மேலே மெல்ல வேண்டியிருக்கும். இப்போ எல்லா உணவையும் 50 தடவை மெல்லணுமான்னா சாதம் இருக்குது, சாதத்தை 50 தடவை மெல்ல வேண்டிய அவசியம் இல்லை, காய்கறிகளை மென்றே ஆக வேண்டும். அப்போ குறைந்தது ஒரு 30 தடவையாவது, பழங்களை கூட 25-30 முறை மென்று கூழ, வாழைப்பழம் கூட இருக்கட்டுமா, வாழைப்பழத்தை ஒரு சிறிய துண்டை கடித்து அதை வாயிலே குதப்பி அதை நீராக்கி, அது உள்ள போகிறது தான் பார்க்கும், ஏன்னா அப்படி பழகிட்டோம் நாம். அதை நல்லா கூழாக்கி அதை உள்ள அனுப்பணும்னு வச்சுக்கோங்க, அதுதான் சாப்பிடுகிற முறை. உணவை கூழாக்கி நீராக்கி அருந்துவதைப் போல உண்டால் என்ன பலன் கிடைக்கும்? அது எப்படி ஆயுளை கூட்டும், அது எப்படி ஆயுள் வளரும்னு கேட்கணும் இல்லை. என்னன்னம்மா, வயிற்றுக்கு வேலை குறைந்து போகிறது, வாயிலே பாதி உணவு செரித்து போகிறது, இருதயம் கூடுதலாக இயங்கி வயிற்றை இயக்க வேண்டிய பலு குறைந்து போகிறது. இதை எப்படி சித்தர்கள் கண்டுபிடிச்சாங்க?
இவ்வளவு விஷயம் நடக்குது,
இவ்வளவு விஷயங்கள் நடக்கிறது. ஏன்னா வயிறுக்குமா நாம சாப்பிட்ட உணவை அரைப்பதற்கு வயிறு ஒரு கேஸ்ட்ரிக் மில்லு. அதை அரைக்கிறதுக்கு என்ன பண்ணுது? சுருண்டு சுருண்டு இயங்குது. அப்படி இயங்குவது யாராவது அதை போய் நசுக்கல, அதை இயக்குவது இருதயத்திலிருந்து அதற்கு பாய்கிற ரத்த ஓட்டம். அதனால தான் சொல்லுவாங்க எல்லாரும் பாருங்க, சாப்பிட்டு உண்ட களைப்பு தொண்டனுக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க. சாப்பிட்ட உடனே அப்படி லேசா மயங்குவாங்க, சாப்பிட்டு சத்த படுத்து எழுந்திருக்கிறேன் அப்படின்னா. ஏன்னா அந்த நேரத்துல குருதி முழுதும் இரைப்பைக்கு சென்று விடுவதனால் மூளைக்கு செல்லுகிற குருதியினுடைய அளவு குறைந்து போகிறது. அதான் விஷயம்.
மந்தமா இருக்கும்.
மந்தமா, சரியான சொல், மந்தமாகி விடுகிறார். நாம் உண்ணுகிற உணவை மென்று கூழாக்கி சாப்பிடுவதற்கும் அளவாக சாப்பிடுவதற்கும் ஆயுளுக்கும் தொடர்பு இருக்கிறது.
இதைத்தான் சித்தர்கள் சொன்னார். அருந்தியது அற்று அது போற்றி உணின். அப்ப மென்று சாப்பிடு. ஒரு சீக்ரெட் சொல்லிவிட்டேன் சித்தர்கள் ரகசியத்தில். ஒரு ரகசியம் என்ன ரகசியம்? வாயிலிட்ட உணவை நன்றாக மென்று கூழாக்கி அதை திரவம் போல் சாப்பிடுங்கள், அருந்துங்கள்.
இப்போ தண்ணி குடிக்கிறது கூட வந்துட்டு நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. நின்னுட்டு தண்ணி குடிக்க கூடாது, மடமடான்னு தண்ணி குடிக்க கூடாது, இந்த மாதிரி எல்லாம் கூட இருக்கா?
தண்ணீரை எப்படி குடிக்க வேண்டும், எவ்வளவு குடிக்க வேண்டும், எப்பொழுது குடிக்க வேண்டும், அது ஒரு டாபிக் தனியாக இருக்கிறது. தண்ணீர் குடிப்பதற்குரிய நெறிமுறைகளை சித்தர்கள் தான் வகுத்து சொல்லியிருக்க. உலகத்துல நான் அறிந்த வரையில எந்த மருத்துவ நூல்லையும் கிடையாது, சித்தர்கள் தான் சொல்லியிருக்கிறார். அப்போ உணவை நன்றாக மென்று கூழாக்கி உண்ணுதல், அருந்தல் ஒரு ஃபார்முலா.
ம்.
இதுல என்ன நடக்குது, இதுல என்ன நன்மை இருக்கிறது, அனுபவத்தை சொல்றேன் நான்.
ம். ம்.
அதில் இப்ப நீங்க புரிந்து கொள்ளுங்கள். உணவை வாயிலிட்டு நன்றாக மென்று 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 கூழாக்கி சாப்பிட்டால் முதல்ல சாப்பிடுகிற உணவினுடைய அளவு குறைஞ்சு போயிடும். ரெண்டாவது, நீங்க மென்று மென்று சாப்பிட்டு கொண்டே இருக்கும் பொழுது ஒரு சில நிமிடங்கள் கழித்து ஒரு சின்ன ஏப்பம் வரும். இது வரைக்கும் யாருமே கவனிச்சிருக்க மாட்டீங்க.
ம்.
இன்னைக்கு நான் சொல்றேன், இதுக்காக ஒரு பரீட்சித்து பார்ப்பதற்கு ஒரு 10 நாள் சோதனை பண்ணி பாருங்களேன், ஒரு நாள்லயே கண்டுபிடிச்சிருவீங்க.
ம்.
நல்ல விவேகம் உள்ளவர்கள் ஒரு நாள்லயே கண்டுபிடிச்சிருவாங்க.
ம்.
என்னன்னா, அந்த உணவை அப்படி மென்று மென்று கூழாக்கி திரவமாக்கி சாப்பிடும் போது என்ன ஆகுதுன்னா, வாயில இருக்கிற உமிழ்நீரோடு அந்த உணவு கரைந்து கரைந்து வாயிலே பாதி செரிமானம் ஆகிவிடுது. ஸோ அப்போ அந்த உணவை அப்படியே மெல்ல விழுங்க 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 வழக்கமாக சாப்பிட்ற உணவுல பாதி சாப்பிட்ட உடனே ஒரு சின்ன ஏப்பம் வரும். இது வரைக்கும் கவனித்திருக்க மாட்டார்கள். இன்னைக்கு சொல்றேன் பாருங்க, நீங்க சாப்பிடுங்க, ஒரு லேசா ஒரு ஏப்பம் வரும்.
ம்.
அப்படி வராது.
ம்.
அது என்னன்னா, அது சொல்லுது, டேய் ஃபுல்லாயிடுது, இவ்வளவுதான் இடம் இருக்குது அப்படின்னு அது ஒரு அறிக்கை கொடுக்குது.
ம். ம்.
It informs you to stop eating. நாம் என்ன பண்றோம், இன்னும் இடம் இருக்குதுன்னு இன்னும் கொஞ்சம் போடுறோம். அப்போ முதல் ஏப்பம் வந்தவுடன் உண்ணுவதை நிறுத்தி விடுங்கள். That is the secret.
அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப பசிக்காதா?
பசிக்கவே பசிக்காது, சத்தியமாக பசிக்காது. நான் அனுபவித்து சொல்லுகிறேன், இதை அறிந்தவர்கள் அனுபவித்தவர்கள் இடத்துல சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். உணவை மென்று சாப்பிடுங்கள், ஒன்றாவது ஃபார்முலா.
ம்.
ரெண்டாவது ஃபார்முலா, முதல் ஒரு சின்ன ஏப்பம் வந்த உடனே சாப்பிட்றதை நிறுத்திடுங்க. கஷ்டம்தான். அங்கே காஸ்ட்லி ஃபுட்டு இருக்கும், பயங்கர டெலிஷியஸ் ஃபுட் இருக்கும், சாப்பிடாம நிறுத்த முடியாது, டெம்டிங்காக இருக்கும்.
டெம்ப்டிங்கா இருக்கு.
அதை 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 நிறுத்தணும். அதோட நிறுத்திட்டு கையை போய் கழுவி விடணும். அதுக்கு தான் என்ன சொல்றேன், கொஞ்சம் கொஞ்சமாக உணவை சேர்த்து சாப்பிடுங்கள், அது வீணாகாமல் இருக்கட்டும்.
ம்.
2 பேருக்கு சமைச்ச சாப்பாட்டம்மா இப்படி சாப்பிட்டா 5 பேர் சாப்பிடலாம். இப்போ அப்படின்னா களைச்சி போகாதா, சாப்பாட்டுடைய அளவு குறைஞ்சிட்டாங்க, வீக் ஆகிட மாட்டோமா அப்படின்னு கேட்பாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
ரொம்ப நம்ம மக்கள்லாம் ரொம்ப அறிவாளிகள், இப்படி கேட்பாங்க.
இது உண்மை என்னன்னாமா, அவ்வளவு சாப்பாட்டை தின்னு கொதப்பி இரைப்பைக்கு உணவு பாதைக்கெல்லாம் வேலை கொடுத்து வெளியில வீணா அனுப்புகிறோம்.
ம்.
அதுல பாதி உணவுலேயே நமக்கு வேண்டிய அத்தனை சத்துக்களும் அடங்கி இருக்கிறது. அதை முறையாக சாப்பிட்டா அதுவே நமக்கு போதும். அதனால தான் வயிறு சொல்லுது போதும்னு ஒரு சின்ன ஏப்பம் வருது. அந்த உடனே நிறுத்திருங்க, நிறுத்திருங்க. இடையில தண்ணி குடிக்காதீங்க.
சாப்பிட்டு இருக்கும்போது.
சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பாதியில தண்ணி குடிக்காதீங்க.
இது ஏன்?
சாப்பிட்டு முடிச்ச உடனேவும் தண்ணி குடிக்காதீங்க. ஏன்னா உணவு செரிப்பதற்கு உற்பத்தி ஆகிற நொதி தண்ணீரோடு கலந்தால் நீர்த்து போயிடும், செரிமான ஆற்றல் குறைந்து போயிடும்.
ம்.
சித்தர்கள் தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நன்றாக மென்று சாப்பிட்டு முதல் ஏப்பம் வந்த உடனே நிறுத்திவிட்டு அடுத்து என்ன செய்ய வேண்டும்? குறுநடை. இப்போ சிலர் கேட்பாங்க, என்ன இவர் சயின்டிஸ்டுங்கிறாரு, சாப்பிட்டுட்டு நடக்க சொல்றாரு, சாப்பிட்டுட்டு நடந்தால் ரத்தம்லாம் காலுக்கு போயிடாதா? அவர் என்ன சொல்றாருன்ற வார்த்தையை புரிஞ்சுக்கணும். எங்கள் அம்மா சித்தர் பாரம்பரியத்தில் நாங்கள் இரவு சாப்பிட்டுட்டு படுக்க போய், அப்போல்லாம் என்ன ஒரு தலையணை, ஒரு போர்வை, ஒரு பாய், இதான் எங்களுக்கு அதிகபட்சம் கிடச்சி.
ஆ.
பெட்டாக இருந்தது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, யார் பார்த்தா அதெல்லாம். இந்த பாயை சுட்டிக்கிட்டு இப்போ திண்ணையில் போய் பிரித்து விட்டோம்னா எங்கள் அம்மா பின்னால் வந்து பளிச்சுன்னு ஒன்று கொடுக்கும். ஏய், பிள்ளையார் கோயில் வரைக்கும் நடந்து போயிட்டு வந்து அப்புறம் படுறாங்க.
ம்.
ஏமா நொறுங்க தின்று 100 அடி நடந்தால் 100 வயதுன்னு சொல்லுவாங்க. நொறுங்க தின்று 100 அடி நடந்தால் 100 வயது.
நொறுங்க தின்று அப்படி.
நொறுங்க தின்றது என்றால் உணவை நன்றாக மென்று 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 அது நொறுங்கும்படி.
ம்.
வாயில போட்டு அப்படி அப்படியே பாதி வந்தது வந்து பாதி அரைப்பட்டது அரைப்படாத உள்ள தள்ளக்கூடாது. நன்றாக மென்று சாப்பிட வேண்டும்.
ம்.
நான் தான் சொல்லுவேன், நான் என்னோட கிளினிக்கு வந்து கேட்குறவங்களுக்கு அப்படி அப்படியே பட்டாணியாக வருது, அப்படி அப்படியே பீன்ஸாக வருதுன்னு சொல்கிறவனுக்கு இப்போ தப்பு ஒன்று தான். வாயில போட்டது நீ மெல்லாமல் சாப்பிட்ற, நீ ஒரு 50 தடவை மென்று சாப்பிடு, இந்த வியாதி உனக்கு நாளைக்கே சரியாக போயிடும். அடுத்த வாரம் ஆமாம் சார் சரியாக போச்சு சார்.
ஆ.
சாப்பிடுகிற முறையே நமக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல. என்னுடைய நண்பர் பாம்பேல இருக்கார், அவர் நான் சொன்னதை கேட்டுவிட்டு அவர் பின்பற்றி விட்டு அவர் குடும்பத்தையே பின்பற்ற சொல்லிவிட்டார். அவருடைய விளைவு என்னன்னா, அந்த குடும்பமே இப்ப அப்படி சாப்பிட்டு கொண்டு இருக்கிறது.
ம்.
தோசையை கூட வாயில போட்டா 50 தரம் மெல்லாம முழுங்குறது இல்லை. 50 என்பது ஒரு எண்ணுக்கு சொன்னேன்.
ம்.
அது உணவை பொறுத்து 30ல இருந்து 50 வரையில் 100 வரையிலும் கூட போகலாம். நோக்கம் என்னன்னா உணவு நீர்க்க வேண்டும், அப்படி மெல்லணும். சரி, கூழா உள்ள போகணும்.
கூழா உள்ள போணும். ம்.
கரெக்ட். அதுல திப்பி திப்பியா கட்டி கட்டியா அரைகுறையா இருக்கப்படாது.
ம். ம். ம்.
ஸோ முதல்ல உணவை கூழாக்கி சாப்பிட வேண்டும். முதல் ஏப்பம் வந்த உடனே நிறுத்தி விட வேண்டும்.
ம்.
அதற்கு பிறகு ஒரு 15 நிமிடம் குறுநடை கொண்டோம், மெல்ல நடக்கணும்.
ம்.
இது ஒன்றும் பெரிய சிரமம் இல்லை. 3 வேளை சாப்பிட்டு 3 வேளையுமே நடக்கலாம்.
ம்.
ஒரு 15 நிமிஷம் நடந்தோம்னாக்கா 3 வேளையும் 3/4 மணி நேரம் ஆகிப்போச்சு.
ம்.
தனியாக நடைப்பயிற்சி போக வேண்டியதில்லை. ஆனால் குறுநடை பறக்க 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 நடக்கக்கூடாது.
ம்.
குறுநடையும் கொள். இந்த குறுநடை கொண்ட பின்னால் இப்போ சாப்பிட்டதில் ஒரு 15 நிமிஷம், ஒரு 15 நிமிஷம், அரை மணி நேரம் ஆகிடும்.
அதுக்கப்புறம் ஒரு கோப்பை தண்ணி, 200 மில்லி தண்ணி குடிங்க. தண்ணி குடிச்சிங்கன்னாமா அப்போ ஒரு சின்ன ஏப்பம், ஆச்சரியமா இருக்கும். 3 முறை ஏப்பம் வரும். சாப்பிடும்போது ஒரு ஏப்பம் வரும், சாப்பிட்டுட்டு நடக்கும்போது ஒரு ஏப்பம் வரும். நடக்கும்போது வர ஏப்பம் நமக்கு சொல்லும் நல்லா மிக்ஸ் ஆகிடுது. அடுத்து தண்ணீர் கலந்த உடனே அது உறிஞ்சுவதற்கு வேண்டிய பக்குவத்தில் அந்த உணவு நன்றாக தண்ணீரோடு கலந்து மயமாகி விட்டது. 3 நடக்குதுமா. பயிற்சி பண்ணி பார்க்கட்டும். நம்முடைய தமிழ் கூறும் நல்லுலகம் பயிற்சி பண்ணி பார்த்துட்டு என் வார்த்தை பொய்யா மெய்யா என்று பதிவு செய்யட்டும். அனுபவித்து சொல்லுகிறேன். நூலில் படித்ததை வந்து ஓதுவது அல்ல என்னுடைய பணி, அனுபவித்து பார்த்து சொல்லு. அப்போ அதுக்கப்புறம் ஒரு கப்பு தண்ணி, 4 4 ஃபார்முலா சொன்னோமா, ரொம்ப சிம்பிள். உணவை நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடுங்கள். முதல் ஏப்பம் வந்த உடனே சாப்பிடுவதை நிறுத்துங்கள். மெல்ல நடங்கள், நடக்கிற போது குறுநடையாக நடங்கள். அப்படி நடக்கிற போது ஒரு சின்ன ஏப்பம் வரும். அதற்கு பிறகு ஒரு டம்ளர் அல்லது 200 மில்லி தண்ணீர் அருந்துங்கள். அப்போ ஒரு ஏப்பம். ஃபார்முலா முடிஞ்சு போச்சு. உணவை உண்ணுகிற ரகசியம் இதை எல்லாரும் ஃபாலோ பண்ணலாமே. இது 120 வயசு கொடுக்கிற முதல் ஃபார்முலா ரகசியமாச்சே. இதை பின்பற்ற மாட்டேங்கிறமே. இப்ப தமிழ் அறிந்த இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நம்ம காஸ்மாஸ் தொலைக்காட்சியில் யூடியூப்ல பார்க்கிற மக்கள் அவர்கள் பின்பற்றட்டுமே என்கிறேன். அவர்கள் அடுத்தவர்களுக்கு சொல்லட்டுமே. அப்போ எப்படி இந்த வெந்தயத்தை பற்றி நான் பேசியது உலகமெல்லாம் பரவியதோ அப்படி இந்த செய்தி பரவட்டுமே. இதனால எனக்கு என்ன இழப்பு? எல்லோரும் தமிழுக்கு ஒரு நல்லுலகம் நல்லா இருக்கட்டுமே சொல்றேன். இது என்னன்னாமா, நான் சொன்னது ஏதோ சொல்லிட்டு போறேன் யூடியூப்பு கிடையாது. இதை அனுபவித்து பார்த்து விட்டு நான் சொன்னதில் தவறு இருந்தால் அதை பதிவு செய்யுங்கள்னு கேட்கிறேன். அதில் சிறப்பு இருந்தால் அதையும் பதிவு செய்யுங்க. அப்போ உணவு நெறி என்பது முதல் நெறி. 120 ஆண்டுகள் நலமுடன் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு முதலில் அதை பின்பற்றுவோம். மற்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் நிறைய இருக்கிறது. மூச்சை எப்படி பின்பற்றுவது, முகப்பொலிவை எப்படி பராமரிப்பது, சருமத்தில் சுருக்கம் வராமல் எப்படி காப்பது. இப்போ 75 வயது ஆயிடுச்சு, இன்னும் எனக்கு எங்கேயும் சுருக்கம் இல்லையே. இப்போ சுருக்கம் வராமல் எப்படி வச்சுக்கிறது? அப்பதான் இளமையோடு இருக்க முடியும். செனலிட்டி செனசன்ஸ் ரெண்டு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். செனலிட்டி என்பது முதுமை தளர்ச்சி, செனசன்ஸ் என்பது முதுமை தோற்றம். இந்த ரெண்டையுமே வென்று இருந்தால்தான் நாம் ஆரோக்கியமாக இருக்கிறோம் என்பதற்கு அடையாளம். சித்தர்கள் அதற்கெல்லாம் வழி சொல்லியிருக்கிறார். அதை தான் வந்து நோயின்றி 120 வயது சித்தர் ரகசியம் என்கிற தலைப்பிலே மக்களுக்கு அளிக்கிறேன். தொடர்பு கொள்பவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கட்டும் நம்முடைய தொலைக்காட்சி மூலமாக.
நிச்சயமா நிச்சயமா. நோய் இல்லாம வாழணும். அதாவது நம்ம நிறைய பேருக்கு நிறைய நோய்களை நம்ம பாக்குறோம். இது எல்லாத்தையும் வந்து ஆரம்ப கட்டமா உணவு மூலியமா இதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான புரிதல் எங்களுக்காக கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிம்மா, வணக்கம்.